காசாவை மீண்டும் முழு கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்த ஹமாஸ். சட்டம் ஒழுங்கு போக்குவரத்தை கட்டுப்படுத்தும் ஹமாஸ் போலீஸ். 15 மாதங்கள் உண்மையில் போர் நடைபெற்றதா என்று அமெரிக்க பத்திரிகை கேள்வி. தூய்மையான நேர்த்தியான சீருடைகள், புதிய வெள்ளை நிற ஜீப்புகள், கம்பீரமான துப்பாக்கிகளுடன் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட சில நிமிடங்களில் திடீரென்று வெளிப்பட்ட ஹமாஸ் போராளிகளைக் கண்டு உலகம் மட்டுமல்ல காசா மக்களே வியப்பில் திகைத்து விட்டனர் என்று வர்ணிக்கிறது ஃபர்ஸ்ட் போஸ்ட் என்ற இணையதளம். இஸ்ரேலின் 15 மாத கால போரில் அந்த அமைப்பின் ஹமாஸ் அமைப்பின் முக்கிய தலைவர்கள், தளபதிகள் கொல்லப்பட்ட நிலையிலும் இன்னும் அந்த அமைப்பு எப்படி கட்டுக்கோப்பு குலையாமல் உள்ளது என்று அந்த இணையதள கட்டுரை கேள்வி எழுப்புகின்றது. கட்டுரையின் சாராம்சங்களை சுருக்கமாக பார்க்கலாம். போருக்கு பின் காசாவை தங்களது தலையாட்டிகள் தான் ஆள வேண்டும் என இஸ்ரேல் விரும்புகின்றது. மஹ்மூத் அப்பாஸின் பாலஸ்தீன அத்தாரிட்டி தாங்கள்தான் காசாவை ஆள வேண்டும் என்று விரும்புகின்றது. அமெரிக்காவும் அதன் நட்பு நாடுகளும் கூட அப்பாஸையே காசாவின் ஆட்சியாளராக்க நினைக்கின்றனர். காரணம், அப்பாஸ் அவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப செயல்படுவார். ஆனால் காசா மக்கள் என்ன விரும்புகின்றனர் என்பதே இங்கு கேள்வி. இது குறித்து அமெரிக்க ராணுவ உள்துறை ஆய்வாளர் Michael Milstein New York times பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில் கூறும் போது, ஹமாஸ் முன்பு இருந்த பலத்தில் இப்போது இல்லை. ஆனால் ஹமாஸ் தான் ஒட்டுமொத்த காசாவின் பிரதிநிதி என்பதில் யாருக்கும் சந்தேகம் வேண்டாம். காசாவின் இறையாண்மை அவர்கள் கையில் தான் உள்ளது. போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட உடனேயே அவர்கள் முன்பு இருந்தது போன்று காசாவின் நிர்வாகத்தை கவனிக்க தொடங்கிவிட்டனர். ஹமாஸின் போலீஸ் பிரிவு, சிவில் நிர்வாக பிரிவு அதிகாரிகள் அனுப்பப்பட்டு விட்டனர். போக்குவரத்தை சீர்படுத்துவது, கட்டிட இடிபாடுகளை அகற்றுவது, உடல்களை மீட்பது, நிவாரணப் பொருட்களை பெற்று அவற்றை விநியோகிப்பது, சட்டம் ஒழுங்கை பராமரிப்பது போன்ற அனைத்து பணிகளையும் மீண்டும் ஹமாஸின் நிர்வாகம்தான் செய்து வருகின்றது. இதனை பார்க்கும் போது 15 மாதங்கள் போர் நடைபெற்றதா இல்லையா என்ற கேள்வி எழுகின்றது. ஹமாஸை தவிர வேறு நிர்வாகத்தை காசா மக்கள் விரும்புவது போல் தெரியவில்லை என்று கூறியுள்ளார். ஹமாஸ் அமைப்பின் ஒரு பிரிவினர் போரில் ஈடுபட்ட நிலையில் கணிசமானவர்கள் ஆயுதங்கள், கார்கள் மற்றும் தங்களுக்கு தேவையான கருவிகளுடன் 15 மாதங்கள் சுரங்கங்களில் தங்கியிருந்து தற்போது வெளிவந்திருக்கலாம் என நியூயார்க் டைம்ஸ் கருத்து தெரிவித்துள்ளது.